கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு வரவும் அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி அவங்கள பார்த்ததுமே பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்திருக்கிற, ஒழுங்கு மரியாதை அங்கேருந்து போறியா இல்லையான்னு சொல்லவும் இப்போ ராஜராஜன் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, என்ன மாப்பிள்ளை எதுக்காக இப்போ வந்தீங்க, கொஞ்சம் அவள் கோபம் தணிகிற வரைக்கும் நீங்கள் வந்து இங்கேருந்து கிளம்பிருங்க, அவள் உங்களை வந்து ரொம்பவே அவமானப்படுத்துகிற மாதிரிக்கு அவள் பேசுவா, அதை கேட்கறதுக்கு என்னால் முடியாது மாப்பிள்ளை, நான் சொல்கிறது கேளுங்க அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, நான் எல்லாத்துக்கும் தயாராகி தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறேன். அத்தை வந்து எப்படிப்பட்டவங்க, அவங்க என்கிட்ட எப்படி நடந்துப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது எல்லாத்தையும் நான் எதிர்பார்த்து தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறேன். அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா. அப்படியே பேசினாலும் அத்தை தானே என்ன பேசுகிறாங்க, நான் பொறுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ராஜராஜன் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாரு மாப்பிள்ளை நம்ம வீட்டை தேடி வந்திருக்கிறாரு, அவரை போட்டு நீ ரொம்ப அவமானப்படுத்தாத, என்ன இருந்தாலும் சரிதான் அவர் நம்ம வீட்டு மாப்பிள்ளை அப்படிங்கும்போது, என்னது மாப்பிள்ளையா மாப்பிள்ளை, பொல்லாத மாப்பிள்ளை, அவன் மட்டும் யாருன்னு தெரிஞ்சிருந்தனா கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே நுழைய விட்டுருக்க மாட்டேன், ஆம்பளைல கண்டாலே எனக்கு பிடிக்காது, ஆனால் ஏதோ இவன் கேரக்டரை பார்த்து நான் அந்த வீட்டுக்குள்ளே விட்டேன், அடுத்தடுத்து அவன் வந்து ரொம்ப நல்லவன் போல நடிச்சு என் மனசுல ரொம்ப பெருசா அவன் இடம் பிடிச்சான், இதனால என் பொண்ணையும் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், அது மட்டுமா இந்த பிசினஸ் சொத்து எல்லாத்தையும் வந்து அவன் பொறுப்புல நான் விட்டேன், இது எல்லாத்துக்கும் என்ன காரணம், நான் அவன் மேல வச்சிருந்த நம்பிக்கை தானே காரணம், ஆனா அதை அவனுக்கு சாதகமா பயன்படுத்தி எனக்கு இந்த மாதிரிக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டானே, இவன் முகத்துல வந்து நான் முழிக்கலாமா, நீங்களே சொல்லுங்க, இவன் பண்ணினது எல்லாம் சரிதானான்னு கேட்கும்போது உடனே ராஜராஜன் சொல்றாங்க, அங்க பாரு சாமுண்டீஸ்வரி, மாப்பிள்ளை மேல எந்த தப்புமே கிடையாது, அம்மாவை கேட்டுக்கிட்டதுனாலதான் வந்து மாப்பிள்ளை இந்த மாதிரிக்கு ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக இங்க வந்தாரே தவிர மற்றபடி எந்த உள்நோக்கமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம அவர் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் தெரியுமா, அது எல்லாத்தையும் வந்து ஒதுக்கி வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு ஒரே நோக்கத்துலதான் அந்த குடும்பத்துக்குள்ள வந்தாரே தவிர மற்றபடி அவர் என்ன உங்ககிட்ட இருக்கிற பணத்தையோ இல்லைன்னா சொத்து பத்தியோ எதிர்பார்த்தா அவருங்க வந்தாரு. அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், ஆனால் இங்கே வந்து அவர் எவ்வளோ எளிமையாக இருந்தார். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னது, இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அந்த ஒரே நோக்கத்துக்கு மட்டும்தானே தவிர மற்றபடி நம்மக்கிட்ட இருக்கிற பணம் காசை எதிர்பார்த்து அவர் வரவே இல்லை. சொல்ல போனாக்கி நம்மளை விட 10 மடங்கு பணம் அவர்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, அவருடைய உணர்வையும் வந்து நீ வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டியா, எப்போ பார்த்தாலும் சரி நீ உன்னை பற்றி மட்டும் நினச்சிக்கிட்டு நீ வந்து சுயநலமாக நீ சிந்திச்சிட்டு இருக்கிறீங்க, அடுத்தவங்களை பற்றி நீ நினைக்க மாட்டியா, எப்படியோ நடந்து எப்பமோ நடந்த அந்த ஒன்று நினச்சிக்கிட்டு நீ இத்தனை வருஷமா வந்து 25 வருஷமா நீ இந்த குடும்பத்தை தள்ளி வச்சிருக்கிற, இப்பவும் அதே கோவத்துல தான் இருக்கிறே தவிர கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறிய. இதுல உன்னோட சுயநலம் மட்டும் கிடையாது, நம்ம பொண்ணோட வாழ்க்கையும் சேர்ந்து தான் இருக்குது, அதையும் நீ மனசுல வச்சுட்டு தான் நீ முடிவெடுக்கணும். ஏன்னா நம்ம பொண்ணை மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறோம், அப்படி இருக்கும்போது நம்ம பொண்ணோட வாழ்க்கையும் அதுல அடங்கி இருக்குது. நம்ம பொண்ணை எந்த அளவுக்கு அவர் பார்த்துக்கிட்டு இருந்தாரு அதெல்லாம் நினைக்க மாட்டியா, நம்ம குடும்பத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா உனக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி மொதல் ஆளா அவர் வந்து எல்லா பிரச்சனையும் வந்து அவர் தீர்த்து கொடுத்துருக்கிறாரு. எதுவுமே வந்து நீ நினைக்காம இந்த ஒன்றை மட்டும் நீ நினச்சிக்கிட்டு இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்கிறதுல கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. நான் சொல்றது கேளு, ஏதோ நடந்தது நடந்து போச்சுது, அது எல்லாத்தையுமே வந்து மறந்துரு அப்படின்னு சொல்லவும், உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் என்கிட்டயே எதிர்த்து பேசுவீங்க, நான் என்ன சொன்னாலும் சரிதான், சரி சாமுண்டீஸ்வரி நீ எடுத்த முடிவு சரியான முடிவாக தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் இதனால் வரைக்கும் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் என்னை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு நீங்கள் துணிஞ்சிருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் உங்கள் தங்கச்சி பையன் ஒரே காரணத்துக்கு தானே. என்ன இருந்தாலும் சரிதான், ஆயிரம் இருந்தாலும் ரத்த சொந்தம் விட்டு போயிருமா என்ன? உங்க தங்கச்சி பையனால தானே நீங்க இந்த அளவுக்கு விட்டு கொடுக்காம நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, என்னையே எதிர்த்து நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. இல்லைன்னா நான் எந்த முடிவு எடுத்தாலும் நீ எடுத்த முடிவு சரியானதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளு நீங்க. ஆனா இன்னைக்கு என்னன்னா என்னை எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கிறீங்க, நான் எடுத்த முடிவு எல்லாமே தப்பான முடிவுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு நீங்க துணிஞ்சிட்டீங்களா? இது எல்லாத்துக்கு காரணம் அந்த டிரைவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாரு டிரைவர், ஒழுங்கு மரியாதை அங்க இருந்து கிளம்பி போயிரு அப்படிங்கும்போது உடனே கார்த்தி சொல்றாங்க, அத்தை நீங்க என்ன எவ்வளவு நாள் திட்டிக்கிடுங்க, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஏன்னா எங்க அம்மா இருந்தா என்னை வந்து ஏதாவது திட்டுனா நான் கேட்டுக்க மாட்டேன்னா என்ன, அந்த ஸ்தானத்துல தான் நான் உங்களை வச்சு பாக்குறேன்னு தவிர மற்றபடி வந்து நான் வந்து உங்களை அந்நியமா நினைக்கவே இல்லை. என்னை திட்டுறனால உங்களுடைய கோபம் குறையுதுன்னா நீங்கள் நல்லாவே திட்டுங்க, நான் கேட்டுக்கிடுதேன். ஆனால் நான் என்ன இருந்தாலும் சரிதான், நான் எந்த தப்புமே பண்ணலை. அதே மாதிரிக்கு ரேவதி என்னுடைய மனைவி, அவளை இங்கிருந்து அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே வந்து சாமுண்டீஸ்வரி கோவம் பல மடங்கு ஆகி போச்சுது. அப்போ சந்திரகலா சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன தைரியம் இருந்தால் எங்கள் வீட்டு பொண்ணை கூட்டிட்டு போகலான்னு சொல்லிக்கிட்டு நீ என்ன தைரியத்தில் அங்கே வந்திருக்கிற அப்படிங்கும்போது உடனே வந்து ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சித்து இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அவர் கெட்டின தாலி என் கழுத்துல இருக்குது, அவர் என்னுடைய புருஷன், அதனால தான் என்னை அழைச்சிட்டு போறதுக்காக வந்திருக்கிறாரு, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன ரேவதி நீங்க வந்து எதிர்த்து பேச துணிஞ்சிட்டியா, அங்க பாரு, நீ என்னதான் வந்து அவன் கழுத்துல தாலி கட்டியிருந்தாலும் சரிதான், நீ என்னுடைய பொண்ணு, நீ இங்க இருந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதி சொல்றாங்க, என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் நீங்க செய்யறதா சரி சரின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அடுத்தவங்களுடைய மனசை கொஞ்சம் கூட நீங்க வந்து புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறீங்களே, அவர் என்னுடைய புருஷமா, நான் அவர் கூட தான் நான் சேர்ந்து வாழணுமா, நான் அவர் கூட தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதுக்கு மேல உங்க பேச்சை கேட்க நான் தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி வந்து இதுதான் உன்னுடைய முடிவான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா இதுதான் என்னுடைய முடிவு அப்படிங்கிறாங்க. அப்போ நான் இத்தனை நாள் ஒன்று பெற்று வளர்த்தது எல்லாமே வந்து இதுக்காக தானா, என்னை உதறி தள்ளிட்டு போறதுக்காக தானே அப்படிங்கவும், என்னம்மா எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் வந்து என்ன தப்பு பண்ணிட்டேன், அவர் என்னுடைய கணவர் என்னை கூட வந்திருக்கிறாரு, அவர் கூட போறது தானே முறை, இல்லை நான் என்ன தப்புமா பண்ணிட்டேன், இல்லை அவர் தான் என்ன தப்பு பண்ணினார் அப்படிங்கவும், அப்போ நீ அவன் கூட போக போற அப்படிங்கும்போது, ஆமாம்மா நான் அவர் கூட போக தான் போறேன் அப்படிங்கவும், இப்போ என்னுடைய முடிவை நான் சொல்லிடுறது அப்படின்ட்டு உடனே சாமுண்டீஸ்வரி ரூமுக்குள்ள போறாங்க. அவங்க அந்த பொருளை எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்ததுமே நீ மட்டும் இப்போ அவன் கூட போனேன்னா இதை வச்சு என்ன சூட் பண்ணிக்கிடுவோம் அப்படிங்கும்போது, இங்க பாருங்கம்மா, எப்ப பார்த்தாலும் இதை வச்சு நீங்க பயமுறுத்திட்டு இருக்கிறது உங்களுடைய வேலையாகி போச்சுது, நீங்க என்னனாலும் பண்ணிக்கிடுங்க, வாங்க கார்த்தி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கார்த்தியை வந்து அழைச்சிக்கிட்டு அவங்க போறாங்க. அப்போ வந்து உடனே ரேவதி நீ போகாத நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது, நீங்க என்னனாலும் பண்ணிக்கிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி கையில அந்த பொருளை வச்சுட்டு இருக்கவும், அப்ப ராஜராஜன், மயில்வாகனும், ரோஹிணி, சுவாதி எல்லாருமே வந்து பதட்டமா இருக்கிறாங்க.
ஐயோ இவ வேற போயிட்டு இருக்கிறா, இவ வேற இந்த பொருளை கையில வச்சுட்டு இருக்கிறா, என்ன நடக்க போதே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரி அந்த பொருளை வச்சு அவங்க ஷூட் பண்ணிக்கிட்டுதாங்க. உடனே எல்லாருமே வந்து கத்திக்கிட்டு ஓடவும் அப்போ கார்த்தியும் ரேவதியும் அவங்க திரும்பி பாக்குறாங்க. சாமுண்டீஸ்வரி இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருக்கிறத பார்த்ததுமே எல்லாரும் துடி துடிச்சு ஓடி வராங்க. உடனே வந்து ரேவதி, அம்மா என்னம்மா இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டீங்க, ஏம்மா நீங்க இப்படிலாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் அப்போ வந்து கார்த்திக் என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து ரேவதியும் கார்த்தியும் போட்டு திட்டுறாங்க. ஐயோ எங்க அக்காவோட நிலைமைக்கு நீங்க ரெண்டு பேரும் தான் காரணம், அவளை இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு கொண்டுட்டு வந்தது நீ தான், நீ மட்டும் இப்படி முடிவெடுக்காம இருந்தேன்னா எங்க அக்கா இந்த மாதிரிக்கு ஒரு முடிவெடுத்திருக்க மாட்டாங்க. ஆக மொத்தத்துல எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரிக்கு அவளை ஒரு தப்பான முடிவெடுக்க வச்சுட்டீங்களே, எனக்கு எங்க அக்காவை தவிர வேற யார் இருக்கிறா, எங்க அம்மா போனதுக்கு அப்புறமா எங்க அக்காவை தானே நான் அம்மாவா நினைச்சு இங்கேயே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா வந்து அவங்கள போட்டு திட்டிட்டு இருக்கோம். உடனே ராஜராஜன் சொல்றாங்க, இங்க பாரு சந்திரா, ஃபர்ஸ்ட் நீ கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா அப்படின்னு சொல்லவும், மாப்பிள்ள உடனடியே நம்ம வந்து சாமுண்டீஸ்வரியை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிடலாம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறதுக்காக வந்து எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரி அழைச்சிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா சந்திரகலா ஒரு பக்கம் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியோ எல்லாம் நல்லபடியா நடக்க தான் செய்ய போகுது, ஏன்னா இவளுடைய கதை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது எல்லா அதிகாரமும் என் கைக்கு வந்துடும், அடுத்து சாமுண்டீஸ்வரி நான் தான், எப்படியோ ஆக மொத்தத்துல இவ குடும்பமே வந்து பாலா போச்சுது, எனக்கு இதுதான் வேணும், நான் நினைக்கிறதுக்கு மேலேயே ரொம்பவே நல்லாவே போயிட்டு இருக்குது, ஆக மொத்தத்தில் அவ்வளோதான், எங்கள் அக்கா குடும்பமே சோலி முடிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். இங்கே பார்த்தோம்னா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு சாமுண்டீஸ்வரி அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே கேட்டுக்கிடவும் அப்போ அவங்கள வந்து சோதிச்சு பார்த்துட்டு சொல்கிறாங்க, இருந்து இவங்களுடைய நிலைமை ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருந்துட்டு இருக்குது, இவங்களை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியை வந்து அவங்க பொழைச்சாங்களா, அடுத்தது கார்த்தியும் ரேவதியும் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, அதே மாதிரிக்கு இந்த கதையிலையும் அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திப்போம்.